அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா homemade green chilli sauce தேங்க பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. கொஞ்ச நேரம் ஊறட்டும், தண்ணியை ஊற்றி ஊற வச்சிடலாம். நூற்றி ஐம்பது கிராம் பச்சை மிளகா நான் எடுத்திருக்கேன். அதை இப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. குச்சி மிளகா இருந்தாலும் பரவாயில்ல, எதாக இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு கடாயில் சேர்த்துருங்க. ஒரு உருளைக்கிழங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன் திக்னஸ்க்காக. One by three cup sugar, ஒரு துண்டு இஞ்சி, மூணு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள். நீங்கள் முழு மல்லி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். இது நல்லா வெந்து வர்றதுக்கு ஒரு முக்கால் லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். பத்து நிமிஷம் நல்லா ஹை ஹீட்டில் பாயில் ஆகட்டும். அது வரை நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த பச்சை மிளகா வந்து கலர்னால் சேஞ்ச் ஆகும், அந்தளவு குக் ஆகட்டும். இப்போ சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி இருக்கணும். இன்னும் க்ரீமியாக வர்றதுக்கு இதை நம்ம வடிதட்டிடலாம். அதில் எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் நமக்கு தனியாக வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் வடிதட்டிடுங்க. கொஞ்சம் க்ரீமியான கன்சிஸ்டன்சி வரும், அதுக்காக பாருங்கள் எக்ஸஸாக எவ்வளோ இருக்குன்னு. இப்போ இதை அதே கடாயில் மாற்றிடலாம். மாற்றிட்டு அடுப்பு ஆன் பண்ணி விட்டுருங்க. கால் கப் வினிகர் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரணும். அப்போ தான் நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். கடைகளில் வாங்குறத விட நம்ம வீட்டில் செய்கிறது ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இது ரொம்ப செலவு கம்மி தான், நமக்கு ஈஸியாக தயார் பண்ணியாச்சு. கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு லைன் போட்டு பாருங்கள், வலியாமல் இருக்கணும். இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டு கண்டெய்னரில் வந்து ஈரம் இருக்கக்கூடாது, நல்லா தொடச்சிட்டு சாஸை ஃபில் பண்ணி வச்சிடலாம். மூணு மாதம் வரை நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.